الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الدين يسر، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனால் படைக்கப்பட்ட படைப்புகளில் சிறந்தவர்களாக அவனுடைய பிரதிநிதியாக மனித சமூகத்தை ஆக்கியது மட்டுமில்லாமல் மனிதன் ஈடேற்றம் அடைவதற்கும் இம்மை மறுமையினுடைய விமோச்சனம் அவனுக்கு கிட்ட வேண்டும், கிடைக்க வேண்டும் என்பதற்கும் அல்லாஹ் இவ்வுலகில் ஏராளமான சலுகைகள், ஏராளமான வழிகாட்டுதல்களை அல்லாஹ் இந்த மனித சமூகத்திற்கு செய்திருக்கிறான். யாரெல்லாம் அல்லாஹ் கொடுத்த சலுகைகளையும் அவன் தந்த வழிகாட்டுதல்களையும் இது என்னுடைய ஈடேற்றத்திற்காக கொடுக்கப்பட்டது, என்னுடைய மறுமையினுடைய வெற்றிக்காக அல்லாஹ் எனக்கு தந்தது என்பதை உணர்ந்து இந்த உலகில் தன்னுடைய வாழ்நாளை கழிப்பார்களோ அவர்கள்தான் உலாயிகஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றியாளர்களாக கணிக்கப்படுகிறார்கள்.
யாரெல்லாம் தனக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகளை துஷ்பிரயோகம் செய்கிறார்களோ, அதனை தன்னுடைய வாழ்நாளின் வெற்றிக்கானதாக எண்ணாமல் அதனை வீணடிக்கிறார்களோ, அவர்கள் இவ்வுலகிலேயே கேவலப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் இந்த உலகத்திலேயே பல விதமான முசீபத்துகளுக்கும் பலவிதமான சோதனைகளுக்கும் உட்படுத்தப்படுகிறார்கள் என்பது நீண்ட நெடுங்காலமான உள்ள சுன்னத்தாக இருக்கிறது, அல்லாஹுடைய வழிமுறையாக இருக்கிறது. ஆகவே கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமக்கு மிகப்பெரிய உயர்ந்த பொக்கிஷமான மாதம் நமக்கு முன்பாக வர இருக்கிறது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது தூரமான இடத்திலிருந்து, தூரமான பகுதியிலிருந்து யாரோ வருவதை போன்று நபி அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னார்கள். மாதா தஸ்தக்பிலூன், மாதா யஸ்தக்பிலுக்கும், உங்களை நோக்கி ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. மாதா யஸ்தக்பிலுக்கும் வ தஸ்தக்பிலூன், உங்களை நோக்கி ஒன்று வந்து கொண்டிருக்கிறது என்பதாக மூன்று தடவை சொல்லுகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சபையில இருந்து எழுந்துச்சு நபி அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், வஹியுன் நஸல், ஏதாவது வஹி இறங்கிருச்சா, ஏதாவது வஹி இறங்கிருச்சா? கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா, இல்ல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அதுவுன் ஹதர், யாராவது தூரமான பகுதியிலிருந்து யாராவது எதிரிகள் நம்மளை தாக்குவதற்காக வந்து விட்டார்களா? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா, இல்ல. அப்ப சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களின் பக்கம் ரமதான் என்ற புனிதமான மாதம் உங்களை நோக்கி முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ரமதானுடைய புனிதமான மாதம் உங்களை முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு அறிவிப்பில் சஹாபாக்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானுடைய இறுதியில் எங்களை மிம்பருக்கு அருகாமையில் வர சொன்னார்கள். நாங்கள் அனைவரும் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை எங்களோடு பகிரப் போகிறார்கள் என்பதாக நாங்கள் எல்லாம் மிம்பருக்கு அருகாமையில் வந்து அமர்ந்தோம். நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களிடத்திலே ஒரு மாதம் வர இருக்கிறது, உங்களிடத்திலே ஒரு புனிதமான மாதம் வர இருக்கிறது. அந்த மாதத்தில் அல்லாஹ் ஏராளமான நற்பாக்கியங்களை உங்களுக்கு தர இருக்கிறார். நீண்ட ஹதீஸ், நீண்ட ஹதீஸ்.
அப்போ நாம ரமதானுடைய மாதத்தை எதிர்நோக்கியவர்களாக, ரமதானுடைய மாதத்தை வரவேற்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ரமதானுக்காக நாம் தயாராகக்கூடிய கடமையில் இருக்கிறோம். ரமதானுக்காக நாம் எவ்வாறு தயாராகுவது, ரமதானை நாம் எவ்வாறு வரவேற்பது, ரமதானுடைய பொக்கிஷத்தை நாம் எவ்வாறு உட்கொள்வது, உள்வாங்குவது என்பதை நாம் இந்த ஜும்மாவிலே கவனிக்க இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியமான முறையில் ரமதானை அடையக்கூடிய நல்ல நசீபை நமக்கெல்லாம் தந்துல் புரிவானாக. ஆரோக்கியமான முறையில் ரமதானை அடைந்து ஈதையும் அவன் தரக்கூடிய கூலிகளையும் அல்லாஹ் நம் மீது சம்பூர்ணப்படுத்தி அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு கொடுக்கப்பட்ட பொக்கிஷங்களை போன்று எனக்கு முன்பு வந்த எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கப்படவில்லை. என் சமூகத்திற்கும் எனக்கும் கொடுத்த பொக்கிஷத்தை போன்று 5 பொக்கிஷங்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். இதற்கு முன் வந்த எந்த நபிமார்களுக்கும் எந்த சமூகத்திற்கும் அல்லாஹ் தரவில்லை. முதலாவதாக சொன்னார்கள், ரமதானுடைய முதல் இரவில் அல்லாஹ் யாரையெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டு விட்டானோ அவர்களுக்கு அல்லாஹ் வேதனை அளிப்பதில்லை. இது என்னுடைய உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட பொக்கிஷம் என்பதாக சொன்னார். ரமதானுடைய முதல் இரவில் யாரை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்பட்டு விட்டானோ, யார் மீது இரக்கம் கண் கொண்டு பார்த்து விட்டானோ அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வில், அவர்களுடைய மறுமையில், அவருடைய விஷயத்தில் அல்லாஹ் வேதனை செய்வதில்லை. நாம் அதற்கு தகுதியானவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இரண்டாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தில் யாரெல்லாம் நோன்பு வைக்கிறார்களோ, நோன்பாளியாக யார் இருக்கிறார்களோ அவர்களுடைய பசியின் காரணமாக வாயிலிருந்து வெளிவரக்கூடிய துர்வாடை அல்லாஹுடைய புறத்தில் அது கஸ்தூரியை விட நறுமணம் மிக்கதாக இருக்கிறது. இந்த பாக்கியம் இதற்கு முன்னுள்ள சமூக மக்களுக்கு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. மூன்றாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பாக்கியங்களில் ஒன்று, மூன்றாவது, என்னுடைய உம்மத்தில் யார் நோன்பாளியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மலக்குமார்களை அல்லாஹ் துஆ செய்வதற்காக ஏவுகிறான். கடல்களில் வாழக்கூடிய பிராணிகளை நோன்பாளிகளுக்கு மகுஃபிரத்தை தேடும்படி கட்டளையிடுகின்றான். பறவை பட்சிகளும் இந்த நோன்பாளிகளுக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறது. வானம் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் நோன்பாளிகளுடைய பாவத்திற்காக பாவ மன்னிப்பு தேடுகிறது. இந்த பாக்கியம் முன்னுள்ள சமூகத்திற்கு கொடுக்கப்படவில்லை.
ஐந்தாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட பாக்கியம், ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் சொர்க்கத்தை பார்த்து சொல்லுகிறான், என்னுடைய அடியார்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள், எனவே அந்த நோன்பாளிகளுக்காக உங்களை நீங்களே அலங்கரித்துக் கொள்ளுங்கள், உங்களை நீங்களே அலங்கரித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய எல்லா விஷயத்தையும் நோன்பாளிகளுக்காக தயார் செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இறுதியாக நபி அவர்கள் சொன்னார்கள், யார் நோன்பு வைத்து ஈதுடைய இரவை அடைவார்களோ, யார் நோன்பு வைத்து ரமதானுடைய கடைசி இரவை அடைவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நோன்பினுடைய கூலியை தருகின்றான். ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அந்த கூலி வழங்கும் நாள் லைலத்துல் கத்ர் இரவு நாளா? லைலத்துல் கத்ருடைய இரவிலா கூலி வழங்கப்படும்? அப்ப நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு கூலி வேலையாட்கள் வேலை செய்யக்கூடிய நபர் அவருடைய கூலியை எப்பொழுது பெறுவார்? அவருடைய பணியை நிவர்த்தியாக பூர்த்தியாக செய்து முடிக்கும் பொழுதுதான் அவருக்கு கூலி வழங்கப்படும். எனவே நோன்பினுடைய ரமதானுடைய கடைசி இரவில் தான் அவருக்கு கூலி வழங்கப்படும் என்பதாக சொன்னார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வளவு பொக்கிஷமான இவ்வளவு மகத்துவமிக்க மாதம் நமக்கு முன்பாக வர இருக்கிறது. அதற்காக நாம் என்ன தயாரிப்புல இறங்கி இருக்கிறோம்? அதற்காக நான் என்ன தயார் செய்திருக்கிறேன்? அந்த மாதத்தை நான் வரவேற்பதன் விஷயத்தில் நான் என்ன விஷயத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன்? உலமாக்கள் எழுதுகிறார்கள், இந்த ரமதானை கண்ணியப்படுத்துவதனுடைய முதல் அடையாளம், இந்த ரமதானை கண்ணியப்படுத்துவதனுடைய, ரமதானுக்கு தயாராகுவதனுடைய முதல் அடையாளம் தௌபா என்பதாக சொன்னார்கள். பாவ மன்னிப்பை கேட்பது. அல்லாஹ்விடத்தில் இதுவரைக்கும் செய்த பாவங்கள் நான் செய்துவிட்டேன், இனி இந்த பாவங்களை நான் செய்யாமல் இருப்பேன், இந்த ரமதானுடைய மாதத்தில் நான் செய்த அத்துணை பாவங்களையும் நான் விட்டொழித்து விட்டு நான் உன்னிடத்திலே மீண்டு வருகிறேன், நான் பாவ மன்னிப்பை கேட்கிறேன், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்பதாக அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதுதான் ரமதானுடைய முதல் தயாரிப்பு என்பதாக சொன்னார்கள். இவ்வளவு மகத்துவம் மிக்க மாதம், இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதம், எல்லா இரவுகளிலும் பகலிலும் நோன்பாளியினுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஒரு ஹதீஸில் வரக்கூடிய கருத்து, நோன்பாளி நோன்பு திறக்குகின்ற சமயத்தில், நோன்பாளி நோன்பு திறக்குகின்ற சமயத்தில் அவர் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய அத்துணை துவாக்களையும் அல்லாஹ் எந்த திரையும் இல்லாமல் இருக்கிறான், எந்த திரையும் இல்லாமல் இருக்கிறான். நோன்பாளியினுடைய துர்வாடை, வாயிலிருந்து வெளிப்படக்கூடிய வாடை கஸ்தூரியை விட நறுமணமிக்கதாக இருக்கிறது. நோன்பாளியினுடைய ஒவ்வொரு சதக்காக்களும் 70 ஃபர்தை விட மேலானது.
நோன்பினுடைய மாதத்தில் ஒரு ஃபர்லை செய்தால் 70 ஃபர்லுடைய நன்மை கிடைக்கிறது. ஒரு சதக்கா தான தர்மம் செய்தால் 70 மடங்கு அவருக்கு நன்மை எழுதப்படுகிறது. இவ்வளவு மகத்துவமிக்க மாதம். இரவில் எல்லாம் சைத்தான்கள் கட்டி போடப்படுகிறார்கள். ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் அல்லாஹ் சில கட்டளைகளை மலக்குகளுக்கு ஏவுகிறான். சைத்தான்கள் அனைவரையும் சங்கிலியால் கட்டி போடப்பட்டு கடல்களை வீசப்படுகிறது. சொர்க்க கதவுகளை திறந்து விடுங்கள் என்பதாக கட்டளையிடுகின்றான். நரகத்தினுடைய வாசல்களை அடையுங்கள் என்பதாக கட்டளையிடுகின்றான். என்னுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கு என்னுடைய ரஹ்மத்தை விசாலப்படுத்தி கொடுக்கிறேன் என்பதாக தன்னுடைய விசாலமான ரஹ்மத்தான எல்லா கருணையான பார்வையும் இந்த நோன்பாளிகளுக்கு தருகிறான். ஆனால் இவ்வளவு மகத்துவமிக்க நோன்பினுடைய மாதத்திலும் 4 நபர்களுடைய துவாக்களை அல்லாஹ் ஏற்பதில்லை. எவ்வளவு மகத்துவமிக்க மாதம், அவர்களுடைய துவா ஏற்கப்படுகிறது. நீ என்ன துவா செஞ்சாலும் நான் கொடுக்கிறேன். அடியான பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை, நீ என்ன செஞ்சாலும் என்ன துவா செஞ்சாலும் நான் கொடுக்கிறேன். உன்னுடைய துவா ஹலாலை மட்டும் அடங்கியதாக இருக்க வேண்டும். என்ன செஞ்சா என்ன துவா செஞ்சாலும். ஆனால் 4 நபர்கள் துவா செய்தால் நான் தரமாட்டேன், அவர்களுடைய துவாவை ஏற்க மாட்டேன். அவர்கள் அவர்களுடைய பாவத்தை விட்டு தவிர்ந்து பாவ மன்னிப்பு கேட்காத வரைக்கும். முதலாவது சொன்னார்கள், முதுமினு ஹம்ரின், மது அருந்தக்கூடிய நபர். மது அருந்தக்கூடிய நபர் தன்னுடைய வாழ்க்கையில ரமதானுடைய மாதத்திலும் பாவத்தில் ஈடுபடக்கூடிய, அல்லது ரமதானுடைய மாதத்திற்காக மட்டும் என்னுடைய மது பழக்கத்தை விட்டுவிட்டு ரமதானுடைய மாதத்திற்காக நான் விடுகின்றேன் என்பதாக ஒதுங்கி இருப்பவனுடைய துவாவை அல்லாஹ் ஏற்பதில்லை என்பதாக சொன்னான். என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஹராமாக்கிய மதுவை வாழ்நாள் முழுக்க விட்டு விட்டு அல்லாஹ்விடத்தில் முன் வந்தால் அவனுடைய பாவத்தை ஏற்கிறான், அவனுடைய பாவ மன்னிப்பை ஏற்கிறான், அல்லாஹ் அவனுக்கு பாவ மன்னிப்பை வழங்குகிறான். ஆனால் யார் மது பழக்கத்தில் ஈடுபடுவார்களோ அவனுடைய துவாவை அல்லாஹ் ஏற்பதில்லை. இரண்டாவதாக சொன்னாங்க, ஆக்குல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு துன்புறுதல் செய்வான், பெற்றோர்களுடைய வார்த்தைகளை அவமதிப்பவன், பெற்றோர்களை ஏசி பேசுபவன், பெற்றோர்களுக்கு அவர்களுடைய உள்ளம் குளிரும்படியாமல் நடக்காதவன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் எவ்வளவு கிருபையாளன், அல்லாஹ் எவ்வளவு விசாலமான குணத்திற்கு சொந்தக்காரன். அல்லாஹ் தாய் தந்தையினுடைய பொருத்தத்தில் தான் அவனுடைய பொருத்தத்தை வைத்திருக்கிறான். எவ்வளவு சிறப்பு மிக்க மாதமாக இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு நன்மை செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, எவ்வளவு சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உன்னுடைய தாய் தந்தையின் விஷயத்தில் உன் விஷயத்தில் அவர்கள் பொருத்தம் பெறவில்லை என்று சொன்னால், உன் விஷயத்தில் அவர்கள் திருப்தி கொள்ளவில்லை என்று சொன்னால், என்னுடைய திருப்தி உனக்கு கிடைக்காதுன்னு சொன்னான்.
அல்லாஹ் நம்ம எல்லாம் மன்னிப்பானாக. நம்மை விட்டு பிரிந்த தாய் தந்தைகளுடைய கபரை பிரகாசப்படுத்தி தருவானாக. யாருக்கு அல்லாஹ் தாய் தந்தையை கொடுத்திருக்கிறானோ அவர்களுடைய வாழ்க்கையை ஆயுளை நீட்டி தருவானாக. அவர்களுடைய துவாவோடு நம்மளுடைய இறுதி முடிவை ஆக்கி தருவானாக. மூன்றாவதாக சொன்னார்கள், யார் உறவை பிரிந்து வாழ்வானோ, யார் உறவை முறித்து வாழ்வானோ அவனுடைய துவாவை அல்லாஹ் ஏற்பதில்லை. செச்சாட்ட பேசுறது இல்ல, தாயிட்ட பேசுறது இல்ல, தந்தையிட்ட பேசுறது இல்ல, சகோதரன்ட்ட பேசுறது இல்ல, தன்னுடைய அண்டை வீட்டார்கிட்ட பேசுறது இல்ல. எல்லா உறவுகளையும் முறித்து வாழக்கூடிய நபருடைய துவாவை அல்லாஹ் ஏற்பதில்லைன்னு சொன்னான். இவ்வளவு மகத்துவமிக்க மாதம், இவ்வளவு இரக்கம் கொடுக்கக்கூடிய மாதத்தில் அல்லாஹ் உறவு முறிப்பவனுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பை வழங்குவதில்லைன்னு சொன்னாங்க. நான்காவது, வெறுப்பை மட்டுமே உள்ளத்தில் சுமந்திருப்பவன். இரண்டு சமூகத்திற்கு மத்தியில் சண்டை மூட்டி அவர்களுடைய சண்டையிலும் அவர்களுடைய சச்சரவுகளிலும் தன்னுடைய இன்பத்தை அடைபவன், வெறுப்பை மட்டுமே உள்ளத்தில் சுமந்திருப்பவனுடைய துவாவை அல்லாஹ் ஏற்பதில்லைன்னு சொன்னான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த நான்கு நபர்களுடைய துவாவை ரமதானுடைய புனிதமான மாதத்திலும் அல்லாஹ் ஏற்பதில்லை. இந்த மாதத்தில், புனிதமான ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய முதன்மையான விஷயம் நோன்பு வைப்பது. இந்த மாதத்தில் எல்லா அமல்களும் நோன்புக்கு பின்பாகத்தான் கூலி வழங்கப்படுகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், ஆதமுடைய எல்லா அமலுக்கும் அல்லாஹ் கூலி வழங்குவதற்காக மலக்குகளை அல்லாஹ் பொறுப்புதாரியாக ஏற்படுத்தியிருக்கிறார். எல்லா அமல்களுக்கும் அந்த அமலினுடைய கூலியாக சொர்க்கத்தை வைத்திருக்கிறான். நீங்கள் இறை பொருத்தத்திற்காக தொழுதால் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்குகின்றான். நீங்கள் இறை பொருத்தத்திற்காக தான தர்மங்கள் செய்தால் அல்லாஹ் சுகபோகமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தை தருகிறான். நீங்கள் என்னென்ன அமல்களை செய்வீர்களோ அந்த அமலுக்குண்டான கூலியாக அல்லாஹ் சொர்க்கத்தை தருகிறான். ஆனால் நோன்பினுடைய கூலியாக சொல்லும் பொழுது அன அஜிசிபி, அல்லாஹ் தன்னுடைய வார்த்தையால் சொல்கின்றான், நானே கூலியாக ஆகுகிறேன். நோன்பாளியினுடைய கூலி நான் உனக்கு கூலியாக வந்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை இருக்குமா? உன்னுடைய வாழ்க்கையில கடன் இருக்குமா? உன் வாழ்க்கையில வியாபாரத்துல நஷ்டம் இருக்குமா? அடியார்களே, சமூக மக்களே, இந்த மாதத்தில் நாம் பேண வேண்டிய விஷயம் நோன்பிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு சங்கடம் வந்துருச்சு, அல்லது குளிர்காலம் ஓவராக இருக்குது, இல்ல அதுல வெயில் காலம், அதனால நோன்பு வைக்க முடியல.
வெயில் காலம், அதனால நான் நோன்பு வைக்க முடியல. ஏராளமான விஷயத்தில் நாம் அசட்டையாக இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நோன்பு நோற்பதின் விஷயத்துல நாம அசட்டையாக இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களை மிஅராஜுடைய பயணத்திற்கு அழைத்து இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய சிறப்புகளும் இருக்கிறது, மிகப்பெரிய எச்சரிக்கைகளும் இருக்கிறது. நபி அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு பயணம் செய்யறாங்க. நிறைய சம்பவங்கள். ஒரு நபர் தூங்கி கொண்டிருக்கிறார். நாம ஜும்மால தூங்குற மாதிரி இல்ல, அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம ஜும்மால தூங்குவோம்ல, அந்த மாதிரி இல்ல. ஒரு நபர் தூங்கி கொண்டிருக்கிறார். மலக்குமார்கள் அந்த நபருடைய தலையில் மிகப்பெரிய கல்லை போடுகிறாங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா? மிகப்பெரிய கல்லை போடுறாருங்க. அந்த கல் உருண்டோடுகிறது. அந்த உருண்டோடுகின்ற சமயத்தில் அந்த கல்லினுடைய சிதைவால் அவருடைய தலையானது சிதைந்து போகிறது. அந்த கல் உருண்டோடி எந்த இடத்துல இருந்து அந்த மலக்கு எடுத்தாரோ அந்த இடத்துக்கு திருப்பி போவதற்குள்ளாக அவருடைய தலை மறுபடியும் பழைய நிலைக்கு வருகிறது. இதே போன்று திரும்ப திரும்ப அவருக்கு வேதனை செய்யப்படுகிறது. நபி அவர்கள் கேட்டார்கள், ஜிப்ரீலே, இவர் யார்? இவர் என்ன பாவம் செய்தார் இந்த உலகத்துல? இவர் என்ன பாவம் செய்தார்? ஜிப்ரீல் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இவர் இஷாவுடைய தொழுகையை தொழுகாமல் தூங்கியவர். அல்லாஹ் மன்னிப்பானா? இஷாவுடைய தொழுகையை தொழாமல் தூங்கியவர், எனவே இவருக்கு அல்லாஹ் இவ்வளவு கொடூரமான வேதனையை கொடுக்கிறான் என்பதாக சொன்னார்கள். அடுத்து போறாங்க. கொஞ்ச தூரம் போனதற்கு பின்பாக ஒரு நபர் வேதனை செய்யப்படுகிறார். அந்த நபர் தன்னுடைய தட்டுல மிகப்பெரிய உணவுகளை உட்கொண்டு இருக்கிறார். அந்த உணவு என்ன என்பதாக பார்க்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த உணவு மனிதர்களுடைய மௌத்தானவர்களுடைய சதை பிண்டமாக இருக்கிறது. மௌத்தானவர்களை அவர் உணவாக உட்கொண்டிருக்கிறார். நபி அவர்கள் கேட்டாங்க, ஜிப்ரீலே, இவர் என்ன பாவம் செய்தார்? இவர் என்ன பாவம் செய்தார்? ஜிப்ரீல் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இவர் உலகத்துல வாழுகின்ற சமயத்தில் கோல் சொல்லி திரிபவராக இருந்தார், பிற மனிதர்களை பற்றி புறம் பேசியவர்களாக இருந்தார், கோல் சொல்லியே தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்தார். இவருக்கு இந்த வேதனை கொடுக்கப்படுகிறது. நாம் இந்த வாழ்க்கையில் என்னென்ன பாவத்தை இலகுவாக லேசாக நினைக்கிறோமோ அப்படிப்பட்ட பாவத்திற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை மிக பயங்கரமானது. கொஞ்ச தூரம் போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை பார்க்கிறாங்க. ரெண்டு மலக்குகள் அவருடைய இந்த பகுதி, உதட்டினுடைய இந்த பகுதியை கொண்டிகளால் கொக்கிகளால் இழுத்து காதினுடைய ஓரம் வரைக்கும் இழுத்து கொண்டு போய் சேர்க்கிறார்கள்.
காதுகளுடைய ஓரம் வரைக்கும், காதினுடைய சோனை வரைக்கும் இழுத்து கொண்டு சேர்க்கிறார்கள். நபி அவர்கள் கேட்டாங்க, இந்த மனிதர் என்ன பாவம் செய்தாரு, இவ்வளவு கொடூரமான வேதனை கொடுக்கப்படுகிறது? ஜிப்ரைல் சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், ஒரு சமூகத்தை தன்னுடைய பேச்சினால், தன்னுடைய பயானினால், தன்னுடைய கவர்ச்சிகரமான வார்த்தைகளால் பிளவுபடுத்தினார், குழப்பத்திற்காகவே பேசினார், இவருக்கு இந்த வேதனை கொடுக்கப்படுகிறது என்பதாக சொன்னார். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, கொஞ்ச தூரம் போனதற்கு பின்பாக நபி அவங்க ஒரு கொடூரமான வேதனை செய்யக்கூடிய மனிதனை பார்க்கிறாங்க. அந்த மனிதர் தன்னுடைய தட்டுகள்ல நெருப்பு கங்குகளை உட்கொள்கிறார், நெருப்பு கங்குகளை உணவாக சாப்பிடுகிறார். அதை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஜிப்ரீலே, இவர் என்ன பாவம் செய்தார்? இவர் என்ன பாவம் செய்தார்? ஜிப்ரீல் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இவர் இவருடைய உலக வாழ்க்கையில யத்தீமான குழந்தைகளுடைய உணவை சாப்பிட்டார், ஹராமான உணவுகளை சாப்பிட்டார், ஹராமான முறையில் வந்த வியாபாரத்தின் மூலமாக, வட்டியின் மூலமாக எந்தெந்த வியாபாரம் எல்லாம் எந்தெந்த உணவெல்லாம் ஹராம் என்பதாக சொல்லியிருந்தானோ அந்த உணவை இவர் சாப்பிட்டார். எனவே இவருக்கு இவ்வளவு கொடூரமான வேதனை கொடுக்கப்படுகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய இரக்கத்தை கொண்டு நம்மை பாதுகாப்பானாக. அடுத்ததாக கொஞ்ச தூரம் தாண்டியதற்கு பின்பாக நபி அவர்கள் ஒரு சமூகத்தை பார்க்கிறாங்க. அவர்கள் நிர்வாணமாக ஒரு பெரும் தீ குண்டத்தில் அடைக்கப்படுகிறார்கள். அந்த தீக்குண்டமானது குழம்பு சட்டியை போன்று கொதிக்கிறது. அதுல இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் நிர்வாணப்படுத்தி அவர்களுக்கு அந்த நெருப்பு குண்டத்தில் வேதனை செய்யப்படுகிறது. அந்த நெருப்பு குண்டமானது குழம்பு கொதிப்பதை போன்று அந்த நெருப்பு குண்டத்தினுடைய வாய் வரைக்கும் வருகிறது. அந்த வேதனை செய்யப்படக்கூடிய நபர்களும் வாய் வரைக்கும் வருகிறார்கள். அது திருப்பியும் தன்னுடைய நெருப்பை குறைத்துக் கொள்கிறது. எல்லா ஆண்களும் பெண்களும் அடுப்பினுடைய கடைசி தரைப்பகுதிக்கு போகிறார்கள். திருப்பி மேல வருது, திருப்பி கீழே, இவ்வாறே வேதனை செய்யப்படுகிறாங்க. நபி அவர்கள் கேட்டார்கள், இவர்கள் இப்படிப்பட்ட ஆண்களும் பெண்களும் என்ன வேதனை, என்ன பாவம் செய்தார்கள்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்துல விபச்சாரம் செய்த ஆண்களும் பெண்களும் இவர்களுக்கு இந்த வேதனை செய்யப்படுகிறது என்பதாக சொன்னாங்க. இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமூகத்தை பார்த்தார்கள். அந்த சமூகத்தினுடைய எல்லா ஆண்களும் பெண்களும் தலைகீழாக நிர்வாணமாக தொங்கவிடப்பட்டு அவர்களுக்கு கீழாக நெருப்பை ஜுவாலையாக எரிக்கப்படுகிறது. அவர்களுடைய தலைகளும் அவர்களுடைய உடல்களும் கருகி சின்னாபின்னமாக ஆகிறது. நபி அவர்கள் கேட்டார்கள், ஜிப்ரீலே, இவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? யா ரசூலுல்லாஹ், இவர்கள் தான் நோன்பு வைக்காமல் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள்.
நோன்பு வைக்காமல் தன்னுடைய உலகத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளையான மிக உன்னதமான கட்டளையான நோன்பை வைக்காமல் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள். எனவே இவர்களுக்கு வேதனை செய்யப்படுகிறது. கொஞ்சம் வெயில் கூடிருச்சுன்னா நம்மளால நோன்பு வைக்க முடியல, கொஞ்சம் சுகர் கூடிருச்சு தவிர அதனால நோன்பு வைக்க மாட்டேன், எனக்கு நோய் அதனால் நோன்பு வைக்க மாட்டேன். சஹாபாக்களுடைய சம்பவத்தை பார்த்து நாம் படிப்பினை பெற வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் சரி, நான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நான் இழக்க மாட்டேன். உலமாக்கள் எழுதுவார்கள், சஹாபாக்களுடைய உலகம் அவர்களுடைய உள்ளங்கையில் இருந்தது. சஹாபாக்களுடைய உலகம் அவர்களுடைய உள்ளங்கையில் இருந்தது. அல்லாஹ்வுடைய பொருத்தம் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்தது. இந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கு ஏதேனும் தீங்கோ ஏதேனும் தடையோ வந்தால் அவர்கள் முதல்ல விடுறது உலகம்தான். என்னுடைய மத மனைவியை விதவையாக்க தயார், அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் எனக்கு வேண்டும். என்னுடைய குழந்தைகளை எத்தீமாக்க தயார், என்னுடைய அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் வேண்டும். என்னுடைய வீட்டை இழக்க தயார், என்னுடைய சொத்துக்களை இழக்க தயார், அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் எனக்கு வேண்டும் என்பதாக சஹாபாக்களுடைய வாழ்க்கை இருந்தது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் இந்த ஈமானை கையில் வைத்திருக்கிறோம், உலகத்தை உள்ளத்தில் வைத்திருக்கிறோம். உள்ளத்தில் இருக்கக்கூடிய உலகத்திற்கு ஏதேனும் பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா, குடும்பத்திற்கு ஏதாவது பிரச்சனை, குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை, நம்மளுடைய வியாபாரத்துக்கு ஏதாவது பிரச்சனை, முதல்ல உதற விடுறது நாம இந்த ஈமானையும் அல்லாஹும் ரசூலையும் தான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் நோன்பினுடைய விஷயத்துல அவர்கள் எந்த அளவுக்கு உள்வாங்கி இருந்தாங்க. யமாமாவுடைய யுத்தம், முசைலமத் இப்னு கல்லாப் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் தன்னை நபியாக வாதாடுகிறான். நபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய காலத்திலே நான் உயிரோடு இருக்கும் பொழுதே தன்னை நபியாக வாதாடக்கூடிய நபரை எதிர்த்து யார் தயாராக இருக்கிறீர்கள்? 12,000 சஹாபாக்கள் அந்த போருக்கு தயாராயிட்டாங்க. எதிரிகள் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள், முர்த்ததான நபர்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியானவர்கள். 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட எதிரிகளை சந்திக்கக்கூடிய சஹாபாக்கள் 12,000 பேர். அதுல 70 பேர், 70 சஹாபிகள் ஹாஃபிஸாக குர்ஆனை மனனம் செய்தவர்களாக இருந்தார்கள். அவர்களும் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஏராளமான தாபியன்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஏராளமான சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அந்த போரினுடைய ஆரம்ப கொடியை பிடித்தவர் ஜெயித். அதற்கு பின்பாக அவர் ஷஹீதாக்கப்பட்டதற்கு பின்பாக சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கொடியை, போர்க்கொடியை பிடிக்கிறார்கள். சாலிம் ரலியல்லாஹு அவர்கள் காயத்தின் காரணமாக கொடியை கீழே விடும் பொழுது வேற சஹாபி ஒருத்தர் கொடியை பிடித்துக் கொள்கிறார். ஒரு சஹாபி எல்லா சுகதாக்கள் ஷஹீதாக்கப்பட்ட எல்லா நபர்களும் இருக்கும் இடத்துல தேடி போய் யார் யார் உயிரோடு இருக்கிறாங்க, யாராரு உயிரோடு இருக்கிறார்கள், அவர்களுக்கு தண்ணீர் புகட்டுவோம் என்பதாக ஒரு சஹாபி தேடி போறாரு. சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குற்றுயிரும் கொலையுருமாக இருக்கிறார்.
அவர்களுடைய மூச்சு மேலும் கீழுமாக இழுத்து கொண்டிருக்கிறது. அந்த சஹாபி சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருகாமையில போய், அல்லாஹ் உங்களுக்கு ரஹம் செய்வானாக, நாம் வெற்றி அடைய போகிறோம், நம்முடைய படைகள் வெற்றி அடைய போகிறது, ஆனாலும் போர் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்பதாக சொல்லிவிட்டு அந்த சஹாபி தண்ணீரை கொடுக்கிறார்கள். சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்த ஒரு குவளையை கொடுத்து விட்டு, தோழரே, இந்த குவளையில் தண்ணீரை அடைத்து வையுங்கள், இந்த குவளையில் தண்ணீரை ஊற்றி வையுங்கள், நான் நோன்பாளியாக இருக்கிறேன், நான் நோன்பு திறக்கும் நேரம் வரைக்கும் உயிரோடு இருந்தால் இந்த தண்ணீரை குடித்து நான் நோன்பை திறக்கிறேன், அதற்குள்ளாக நான் மௌத்தாகிவிட்டால் அல்லாஹுடைய தர்பாரில் நான் நோன்பு திறப்பேன் என்பதாக சொல்லக்கூடிய வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில் கேள்விக்குறியாக இருக்கிறது. எந்த சிரமம் வந்தாலும் நான் அல்லாஹுடைய கட்டளைகளை முதல் விடுகிறேனா, உலக சுகபோகத்தை நான் விடுகிறேனா என்பதாக நாம் சிந்திக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த நோன்பிற்கு பாரமாக கூலியாக அல்லாஹுவே நமக்கு கூலியாக ஆகிறான். அந்த நோன்பினுடைய விஷயத்தில் நம்மளுடைய உள்ளத்தில் மகத்துவமும் கண்ணியமும் எந்த அளவுக்கு நிறைந்திருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எந்த நோன்பின் மூலமாக அவனுடைய பொருத்தத்தையும் அவனுடைய ராகத்தான நிம்மதியான வாழ்க்கையும் தர இருக்கிறானோ அப்படிப்பட்ட நோன்பாளிகளாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.